அகத்திய பெருமான் கூறிய நிகழ்விலே இன்னொன்று சூட்சமமாக உள் சென்று கூற விரும்புகிறேன்.
ஆரம்பிச்சிட்டாரு விஸ்வாமித்திரர்.
நீங்கள் கோமாதாவிற்கு தாரை வார்க்கும் அகத்திக்கீரையினால் எவ்வாறு முக்திகதி அடைகிறீர்கள்? யாருக்கேனும் தெரியுமா?
கோமாதான்றது பிரபஞ்சம், பிரபஞ்சத்தோட அன்னை. நம்ம வந்து கோமாதாவுக்கு கொடுக்கறது இந்த பிரபஞ்சத்துக்கே கொடுக்குற மாதிரி. அதனால பிரபஞ்சத்தை நம்ம மகிழ்விக்கிறோம், அதுலேருந்து நமக்கு புண்ணியம் வந்து.
வேறு?
எத்தனை விஷமாக முடிந்துவிடும், அத்தனை உபாதையும் முடிந்துவிடும். அகத்திக்கீரை அதன் மூலம் அடைஞ்ச வேண்டியது. கோமாதாவில் உள்ள அத்தனை தெய்வங்களும் வந்து அடங்கும். அந்த
வேறு நானே கூறிவிடட்டுமா? அவர் கூறியதைப் போல் விஷமுறிவுதான். ஆனால் இகலோகத்திலே உள்ள விஷமுறிவுகள் அல்ல. கோமாதாவிடமும் சிவசபையிடமும் வந்து நீங்கள் கொடுக்கும் கீரை என்பது நீங்கள் நீ என்ற நான் என்பதை தாரை வார்த்து விடுகிறீர்கள். உங்களுக்கு பிறகு ஏது சொந்தங்கள்? எவருக்கு பிண்டம் வைப்பீர்கள்? எவருக்காக இதையெல்லாம் செய்வீர்கள்? அனைத்தையும் தொலைத்த நீங்கள் சிவனின் திருவடியைப் போல் சிவமாய் மாறும் நிலையிலே உங்களுக்கு சொந்தமும் இல்லை, பந்தமும் இல்லை, ஏதுமில்லாத நிலையில் இருக்கும் நீர் இனி எவ்வாறு பிண்டம் வைத்து எவரை என் சொந்தம் என்று அழைப்பீர்கள்? இதுதான் உள்ளே உள்ள மிக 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 பெரிய சூட்சமம். சிவசபையிலே நிகழும் ஒவ்வொரு நிலைகளுக்கும் படிநிலைகள், பல வகை பரவச நிலைகளும் உள்ளது. அதை அமைதியாக உள் சென்று யோசித்து பாருங்கள். ஒவ்வொரு நிகழ்வும் பிரபஞ்ச இயக்கத்திலே சிவபெருமானால் நிகழ்த்தப்படக்கூடிய அவ்வளவு மெய்சிலிர்ப்பை உண்டாக்கக்கூடிய விஷயங்கள் என்பதை உணர்வீர்கள் என்று அந்நிலையிலே கூறி அமர்ந்திருக்கிறேன் விஸ்வாமித்திரன்.